என்ற நூலிலிருந்து பாடல் எண் 53 சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். பாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 53. எவர்க்கும் தம் இருப்பிடமே வலிமை. யானையை சலந்தனில் இழுத்த அக்கரா பூனையை கரைதனில் பிடிக்கப் போகுமோ? தானையும் தலைவரும் தளம் விட்டு ஏகினால் சேனையும் செல்வமும் தியங்குவார்களே. எவர்க்கும் தம் இருப்பிடமே வலிமை. யானையை சலந்தனில் இழுத்த அக்கரா, யானையை சலந்தனில் இழுத்த அக்கரா பூனையை கரைதனில் பிடிக்க போகுமோ? தானையும் தலைவரும் தளம் விட்டு ஏகினால் சேனையும் செல்வம் தேங்குவார்களே. நீரில் இருந்து ஒரு பெரிய யானையை பற்றி இழுத்த முதலையானது கரையில் இருக்கும் ஒரு பூனையை பிடிக்க வல்லமை உடையதோ? நீரில் இருந்து ஒரு பெரிய யானையை பற்றி இழுத்த முதலையானது கரையில் இருக்கும் ஒரு பூனையை பிடிக்க வல்லமை உடையதோ? அதுபோல மன்னரும் நான்கு வகை படைகளுடன் தம் இருப்பிடம் விட்டு சென்றால், மன்னரும் நான்கு வகை படைகளுடன் தம் இருப்பிடம் விட்டு சென்றால் தம் படையுடனும் செல்வத்துடனும் இருந்தாலும் செய்வதறியாது தயங்குவார். மீண்டும் பாடலை பார்ப்போம். எவர்க்கும் தம் இருப்பிடமே வலிமை. யானையை சலந்தனில் இழுத்த அக்கரா பூனையை கரைதனில் பிடிக்கப் போகுமோ? தானையும் தலைவரும் தளம் விட்டு ஏகினால் சேனையும் செல்வமும் தேங்குவார்களே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து 53வது பாடலும் விளக்கமும். தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றி ஐயா. மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம்.